இருக்கும். ஏன்னா கேரளாங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையின் அன்னையின் கொடையில் கிடைச்ச ஒரு வரம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல போய் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சே, ஏன் அப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மனக்குழப்பம் இருக்கும்ல. இதுக்கு காரணம் என்ன என்னங்கிறத நான் சொல்கிறேன். என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னா, நிலச்சரிவு காரணம் நாம் என்ன பண்ணுறோம், நிலத்தடி நீருக்கு வந்து போர் பைப் போட்டே இருக்கிறோம். அப்போ போட போட என்ன ஆகும், நிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஏழு தட்டுகள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய போய் சயின்டிஃபிக்காக பூமி தட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ தட்டுக்கள் இருக்குன்னு கேட்டு சொல்லுவாங்க. அந்த தட்டுக்கள் பூராமே என்ன ஆகுது, சிதைக்கப்படுது. அப்படி சிதைக்கப்படும் போது பூமிக்குள்ளே வந்து ஓட்ட ஓட்டையாக ஏற்பட்ட மாதிரி ஆக ஆரம்பிக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டும்போது ஏகப்பட்ட இடத்துல நிலத்தடி பைப் போடுவாங்க. வீடுகள் வந்து ஒரு இடத்துல வரிசையாக கட்டுறாங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போர் பைப் வந்து போடுவாங்க. அப்படி போடும்போது ஒவ்வொரு இடத்துலையும் குழி குழியாக குழி குழியாக குழி குழியாக ஏற்பட ஏற்பட என்ன ஆகும், அதுக்குள்ளே வந்து தண்ணி வந்து உள்ளே போகிற மாதிரி அப்படியே இழுக்கிற மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அப்போ மொத்தமாக உள்ளே போகும்போது ஒரு இடத்துல ஒரு நாள் என்ன ஆயிரும், நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து வரும். இது நிறைய யூடியூப்லாம் போய் பார்த்தீங்கன்னா வீடியோவெல்லாம் போட்டு போடுவாங்க. இன்னொன்று, இந்த இயற்கை இப்போ பார்க்குறீங்களா பின்னாடி சுற்றி, இது மாதிரி இயற்கையோடு வாழ்றதுக்கு தான் இறைவன் நமக்கு வரம் கொடுத்தான். இந்த இயற்கை இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை, மனித வாழ்க்கை இல்லாமல் இயற்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இயற்கையும் மனித வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சது. கேரளாவில் இருக்கக்கூடிய தேசம் வந்து இயற்கையின் கொடை அப்படிம்பாங்க. இயற்கையின் இயற்கை, அதாவது கடவுளே வசிக்கு வாழ்றதுக்கான ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடத்துல இவ்வளோ பெரிய நிலச்சரிவா அப்படின்னு கேட்டால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மலைகளை உடைத்தது காரணம். இப்போ ரிசார்ட்ல நிறைய கட்டிட்டாங்க, அதனால இது பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ரிசார்ட் கட்டுறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பூரா மலை தேசமாக இருந்த இடத்த தான் அவங்க என்ன பண்ணி வச்சு கட்டுவாங்க. அப்போ மலை தேசமாக இருக்கக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது, மலைங்கிறதே நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம அகத்திய மாமுனிவரே என்ன பண்ணுவார்னா, பொதிய மலையில போய் தான் தவம் பண்ண போவார். சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் திருமணம் ஆகும்போது தென்னகம் தாழ்ந்து வடக்கு நிலையம் வந்து உயர்ந்துருச்சு, அதனால என்ன பண்ண, தென்னகத்துல போய் தவம் பண்ணு, சமநிலைப்படுத்துன்னு சிவபெருமான் சொல்ல, அகத்திய முனி அகத்தீஸ்வரர் என்ன பண்ணுவாரு, சரி நான் அதை சிரமேற்கொண்டு தென்னகமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொதிய மலையில போய் தவம் செய்ய போவார். அப்படி மலைகள்ல போய் உட்காரும்போது அது அது பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். மலை சிகரங்கிறது இப்படி இப்படி இருக்குமா, அது வந்து என்ன பண்ணும், ஒரு ஆண்டனா மாதிரியும் ஒரு செயல்பாடு மாதிரி என்ன பண்ணிக்கும், நம்ம கூட இருந்து நமக்கு தேவையான பலத்தை கொடுத்து நம்மளை பாதுகாப்பு கொடுத்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மலை. அந்த மலைகளை பூரா நம்ம சிதைக்கிறோம். வீடு கட்டுறதுக்கு மண் வேணும்லப்பா, ஆற்று மண்ணிலே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ வந்து எம்சாண்ட் மண்ணுங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், மலைகளை இது பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது போக கிரானைட் கல்லுக்கு அதுக்கு நிறைய எடுக்கிறோம். இதை வந்து மனித உபயோகத்துக்கு தேவைக்காக மக்களும் அரசாங்கமும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல் தான். ஆனால் இதில் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்க்கணும். இயற்கை அன்னையை சிதைப்பது என்பது நம்மை நாமே சிதைத்துக் கொள்வதற்கு சமம். அப்போ எவ்வளோ வீடு கட்டினாலுமே மலையை பூரா உடைச்ச உடனேவும் அந்த வெள்ள நீரை தடுத்து நிறுத்துவதற்கான சக்தி மலைக்கு தான் இருக்குது. வேகமாக வரக்கூடிய காற்றை தடுத்து நிறுத்துற சக்தி மலை மலைக்கு தான் இருக்குது. அப்படி மலை வந்து நீங்கள் உடைச்சிட்டிங்கன்னா அதி அனாவசியமாக ஏற்படக்கூடிய புயல், அதிகமாக ஏற்படக்கூடிய வெள்ள போக்கு, இது ரெண்டையுமே சமாளிக்க முடியாது. அப்படி சமாளிக்க முடியாதப்போ பேலன்ஸ் ஏற்படாத சமயத்தில் இருக்கக்கூடிய அந்த பூமி சமநிலைப்பாடு இருந்து அப்படியே தாழ்ந்துரும். நம்ம மலை இருக்கிற பக்கம் தான் அதை அழுத்தி பிடிச்சிக்கிற மாதிரி. இப்போ ஒரு இடத்துல வந்து வெயிட் நிறையா உட்காந்துருக்காங்கன்னா அந்த பக்கம் வெயிட்டான மனுஷன் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இறைவன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பக்கம் மலைங்கிறது பெரிய வெயிட்டு, மிகப்பெரிய வெயிட். அந்த வெயிட்டை தூக்கி ஒரு இடத்துல இறைவன் வச்சுட்டு மீதி இடத்த சமநிலையாக வச்சிருக்கிறார். இப்போ நம்ம சமநிலையாக இருக்கிற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மலையை உடச்சி நம்ம சமநிலைப்படுத்திக்கிட்டு அதில் வாழ்ந்துக்கலாம் நினச்சி நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி செய்யும் போது என்ன ஆயிரும், இந்த பேலன்சிங்காக இருக்கக்கூடிய மலையை உடைச்ச உடனேவும் இது அப்படியே உள்ளே போகிறதுக்கான நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அதனால மலைகளை தயவு செய்து உடைக்க வேண்டாம் என்பது என்னுடைய கணிப்பு. இது எப்படி நீ சயின்டிஃபிக்காக யூஸ் பண்ணீங்கன்னா நாசால இது பண்ணியா, நீ நாசால ஆராய்ச்சி பண்ணிருக்கிறியான்னு கேள்வி கேட்டால் நான் அதெல்லாம் பண்ணல. நீங்கள் வேணால் நாசாலுக்கு அதிகாரிகள் கூட கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ண சொல்லலாம், ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள சொல்லலாம். மேற்கொள்ளும் போது இந்த பூமியோட நிலத்துக்குள்ள மொத்த மலையும் உடச்சிட்டோம்னா என்ன நடக்குன்னு கூட ரெக்கார்ட் எடுத்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு நிறைய ரிசல்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா மொத்த மலையும் உடச்சி தானே ரெக்கார்ட் எடுக்க முடியும். அப்படி உடைக்கும் போதே கண்டிப்பாக என்ன ஆயிரும், மீதி எல்லாம் என்ன காணாமல் போக போகுதுன்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ மலைகளை உடைக்கக்கூடிய வேலையை செய்யாமல் தான் நல்லது. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பிரச்சனை வருமா? தமிழ்நாட்டிலே இப்போ நம்ம அதிகமாக தண்ணிக்காக போர் போடுறோம், மலைகளை வந்து உடைச்சிட்டு நமக்கு தேவையாக வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், நிறைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது இங்கேயும் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் நாம் அதிகமாக செஞ்சோம்னா நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக வந்து உண்டு. இப்போ இது ஒரு பொதுவான விஷயம். இதை நான் ஏன் பேசணும்? எனக்கு ஆன்மீகத்தை பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும், சரிங்களா, இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கும். அப்போ இந்த பொதுவான விஷயம் சமுதாய கருத்தில் வந்து இவங்க தப்பு அவங்க தப்புன்னு சொல்றதுக்கு இங்கே வந்திருக்கிறேன். தப்பு சொல்றதுக்கெலாம் நான் பெரிய ஆள் கிடையாது. தப்பு சரி சொல்றதுக்கு என்னை இறைவன் வந்து படைக்கலை. எனக்கு தோண விஷயம் என்னன்னா, இயற்கை எண்ணெயை நாம் இயற்கையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அற்புதமாக வாழலாம். இப்பயும் இந்த நகரி நாகரிக காலத்துல, கலியுக காலத்துல நம்ம வந்து காட்டுவாசி மாதிரி வாழ முடியும். காட்டுவாசினா என்னது? இந்த மாதிரி இயற்கையோடு சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு எல்லா பக்கமுமே இருக்கு. சரிங்களா? நாம் என்ன பண்ணோம், அந்த இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக பாதுகாத்து பாதுகாத்து நம்ம வாழக்கூடிய இடத்துல வாழ்ந்துக்கிட்டு அந்த இயற்கையை உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்ம இந்த இயற்கையை அழிக்காமல் இருக்கிறதுக்கான வேலையை செய்வோம். நம்ம இயற்கையை உபயோகப்படுத்துறதே இல்லை. இயற்கையை உபயோகப்படுத்தாமல் இருக்கும்போது நம்ம எப்படி அழிக்கிற வேலையை தானே செய்வோம், அழிக்காத வேலையை எப்படி செய்வோம்? அப்போ அழிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இயற்கையை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது தான். எந்த அளவுக்கு நாம் இயற்கை உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு நாம் என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தை காக்கக்கூடிய ஆட்களாக மாறி விடுவோம். அப்படி மாறணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணணும், இயற்கையோடு சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பப்படணும். நாங்கள் இயற்கையை விரும்பிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு தான் மலையில வந்து ரிசார்ட் கட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் நடுவில் கூட நாங்கள் பெரிய பெரிய கட்டடம்லாம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிஃபிக்கெல்லாம் ஏகப்பட்டது. துபாயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வந்திருக்கும், நிறைய வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இயற்கையை நேசிக்கலையா? இயற்கையை நேசிக்காமையா இருக்கோம்? நீ என்ன இப்படி சொல்கிற? நாம் இயற்கையை நேசித்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னும் இயற்கையோடு இயற்கையாக இணைந்து வாழக்கூடிய அளவுக்கு நாம் இயற்கையை நேசிக்க தொடங்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. விருப்பம் என்பது என்னவா இருக்கணும்னா, இந்த மரத்திற்கும் நமக்கும் அதீதமான தொடர்பு இருக்குது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். அந்த வெளிப்பாடு இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்தை என்ன பண்ண முடியும், நாம் ஆண்டு அனுபவிக்க முடியும். இதுவும் வாழணும், நாமளும் வாழணும். இது இல்லாமல் நாம இல்லை, நாம் இல்லாமல் இது இல்லை அப்படிங்கிறத தாண்டி இது இல்லாமல் வேணால் நாம இருப் இல்லாமல் இருப்போம். ஆனால் நாம் இல்லைன்னா இது நல்லா வரும். இப்போ மனித இனமே இங்கே இல்லாமல் போச்சு அப்படின்னா இங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் தேவையில்லை, விதை போடுறதுக்கு ஆள் தேவையில்லை, தானாகவே முளைச்சிக்கும். செவுரு கிவுரு எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவோம், மரம் செடி கொடி தான் முளைச்சி கிடக்கும். நீங்கள் ஒரு வீடை வந்து ஒரு ஆறு மாதம் கூட்டிகிட்டு போய் வந்து பாருங்க, சுத்தமாக பூட்டி விட்டு சுற்றி காடு மாதிரி முளைச்சிருக்கும். தண்ணியே தேவையில்லை, ஆனால் காடு மாதிரி முளைச்சி கிடக்கும். எங்கேருந்து அது வேர் பிடிக்கும், எங்கேருந்து விதை போட்டுச்சு, யார் கொண்டு வந்து போட்டாங்கன்னே தெரியாது. அப்படி முழுக்க முழுக்க தானாக உற்பத்தி செய்து வாழக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த இயற்கை தான். இந்த இயற்கையை தான் அந்த மாதிரி வாழக்கூடிய ஆட்கள். இந்த இயற்கையை தான் நம்ம என்ன பண்றோம்னா, நாம வாழ்றதுக்காக அழிச்சு அழிச்சு கொண்டு வரோம். ஃப்ளைட்டு பறக்குது. அப்போ இந்த இயற்கையை தான் நம்ம அழிச்சு அழிச்சு கொண்டு வரோம். எந்த அளவுக்கு இந்த இயற்கையை நம்ம அழிச்சு அழிச்சு கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு நமக்கான அழிவு தான் உற்பத்தி பண்ணிக்கிறோம்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது, அதுக்கப்புறம் வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. நாம இல்லாட்டினாலும் இது வாழும். அப்போ இந்த இயற்கை என்ன பண்ணோம், சந்தோஷமா வச்சுக்க வச்சுக்க தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். இந்த மரம் இல்லை அப்படின்னா நம்ம மூச்சு விடுறதுக்கு காற்று இல்லை. இந்த மரங்கள்லாம் இருந்தது, செடி கொடிலாம் இருந்துச்சுன்னா நமக்கு ஆக்சிஜன் கிடையாது கிடைக்கும். ஏன்னா இந்த மரங்கள் பூரா என்ன பண்ணும், நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு சுவாசத்தை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு ஆக்சிஜன் வந்து கொடுக்கும். ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே நீங்கள் போய் படுத்து தூங்குனீங்கன்னா சில நேரத்துல போ பேய் போட்டு அமுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய காற்றை வந்து என்ன பண்ணும், அது வந்து எடுத்துக்க தொடங்கும். எதுக்குன்னா அப்படி எடுத்துக்கும் போது வேப்ப மரம் மட்டும்தான் என்ன பண்ணும், ஆக்சிஜனையும் எடுத்து கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடும்பாங்க. ஆனால் மற்ற மரங்கள் என்ன பண்ணும், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை வந்து வெளியிட தொடங்கும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு மரத்தோடு நீங்கள் உறவு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும், சக்தி நிலைப்பாடுங்கிறது அதிகமாக கிடைக்க தரும். அப்போ உங்களுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உயிரினம் அப்படின்னு சொன்னால் அது மரம், செடி கொடிகள் தான். அது இருந்தால் தான் சுவாசம் நல்லா இருக்கும். அது இருந்தால் உங்களுக்கு என்ன வராது, தேவையில்லாத வியாதி அது இதுன்னு சொல்லிட்டு நுரையீரலில் பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி போகிறோம் இல்லையா, அந்த வியாதிகள்லாம் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் சூப்பராக வாழ்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்படி அற்புதமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அது தேவையில்லை, நம்ம வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து மனித ஆராய்ச்சியில் செஞ்சு செஞ்சுருக்கோம். இப்போ மரம் இல்லாத இடத்துல நம்ம அதானே இப்போ பயன்படுத்த முடியும். எமர்ஜென்சிக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் தான் தேவை, நியாயம். நீங்கள் செய்கிறது தப்பு கிடையாது, எல்லாமே சரிதான். மனிதன் எதெல்லாம் கண்டுபிடித்தார்களோ அதை மனித வளர்ச்சிக்காகவே அவர் கண்டுபிடித்தார்களே ஒழிய மனித வீழ்ச்சிக்காக கண்டுபிடிக்கல. ஆனால் இயற்கை அன்னைங்கிறது நமக்காகவே பிறந்து நமக்காகவே வாழ்ந்தக்கூடிய ஒரு ஜீவன். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஜீவனை நாம் என்ன பண்ண வேண்டியதில்லை, அழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு காரணம் இல்லாத ஒரு காரியத்துல நம்மளை அழிக்கக்கூடிய விஷயம். ஒரு காலத்துல காட்டுக்குள்ள தான் நம்ம இருந்தோம், காடு தாண்டி வேற எங்கேயுமே நம்ம இல்லை. அந்த காடுகள் நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு, நிறைய விஷயங்களை அள்ளி கொடுத்துச்சு. இந்த காடுகள் தான் நம்மளை வாழ வச்சுது. அந்த காடுகளை அழிச்சிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம், புது புது நகரங்களை உருவாக்கணும். அப்போ நகரங்களை உருவாக்க உருவாக்க மறுபடியும் என்ன பண்ணோம், மொத்தமாக நகரம் உருவாக்கியாச்சுன்னா சூப்பராக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ஒரு காலத்தில் எது அதிகமாக இருந்ததோ அதை எப்போது நம்ம அதிகமாக அழித்தோமோ அந்த இது வந்து என்ன பண்ணோம், திரும்பவும் துளிர்விட தொடங்கும். அப்படி தொடங்கிடுச்சு அப்படின்னா அப்போ மனித இனத்திற்கு பேராபத்து வரும் இல்லையா? அப்படி நடந்தது தான் அந்த வயநாடு பிரச்சனை. அப்போ வயநாட்டில் வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா, இயற்கை அன்னையை தொட்டதனாலே வந்த வினையை ஒழிய வேற ஒன்றுமே கிடையாது. அந்த பிரச்சனை வேற எங்கேயுமே வரக்கூடாது அப்படின்னா இயற்கையை சீண்டக்கூடாது. இயற்கையை சீண்டாமல் இருக்கிறது நல்லது. நிலத்தடி நீர் அப்படிங்கிறத வந்து அதிகமாக போர் போட்டதனால் வந்த ஒரு பிரச்சனை. அப்போ தண்ணியை வந்து பணத்திற்கு விற்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அத்தியாவசிய தேவையாக மனுஷனுக்கு இருந்ததுனால அதை செஞ்சாங்கன்னு ஒரு பக்கம் ஏற்றுக்கலாம், சரிங்களா? ஏன்னா தண்ணீர் தாக தீர்க்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறோம், அதை தப்பு சொல்ல முடியாது. ஒரு மனுஷனுக்கு குடிக்கிற தண்ணி வேணும். அப்போ குடிக்க தண்ணி வேணுங்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணிக்காக தண்ணீரை வந்து விற்பனை செய்கிறாங்க. அப்போ அது குற்றம் சொல்ல முடியுமா? அப்போ அதை குற்றம் சொல்ல முடியாது. அப்போ குற்றம் சொல்ல முடியாதுங்கிறப்போ அப்போ எதுதான் குற்றமாக இருக்கும்? இந்த உலகத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எதுவுமே குற்றம் இல்லை. ஒருத்தர் குற்றம் சொல்வதால் நாம் எந்த விதமான நிறையையும் கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ குற்றம் சொல்லாத தன்மை என்ன அப்படின்னா, நமக்கு எது தேவையோ அதனோடு சேர்ந்து நாம் பயணிப்பது மட்டுமே நம்மளுக்கு குற்றமற்ற தன்மையாக இருந்து செயல்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அப்போ குற்றமற்ற தன்மையோடு நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இயற்கை அன்னையை நேசிக்க வேண்டும். இயற்கை அன்னையை நேசித்து நாம் கடவுளோடு கடவுளாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பே இந்த இயற்கையோடு இருக்கிறது தான். இந்த மரத்துக்கு கீழே நின்று பேசும்போது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. வேப்ப மரங்களை நீங்கள் அதிகமாக வளர்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இயற்கை அன்னை மழை இருக்கு இல்லையா, மழை வந்து அதிகமாக கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வேப்ப மரம் இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மழையை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மாதிரி மரங்களுக்கு இருக்குது. அதில் வேப்ப மரத்துக்கு அதிகமாக இருக்குது. அது போக நம்மளுடைய நோய் தன்மை இருக்கு இல்லையா, அதை ஒழிக்கிறதுக்கான மருந்து இது. அதான் நம்ம அம்மை நோய் சொல்கிறோம் இல்லையா, அந்த அம்மை நோயெல்லாம் வராமல் பார்க்கக்கூடியது இந்த வேப்ப மரங்கள். தட்டம்மை, பொட்டம்மை, அதுக்கப்புறம் வந்து மணல்வாரி அம்மை, அப்படி நிறைய அம்மை இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி வரக்கூடிய சின்னம்மை, பெரிய அம்மை, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இப்போ வரைக்குமே எத்தனை மருந்துகள் வந்தாலுமே இந்த வேப்ப மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வரமாக வந்துருக்குது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த வேப்ப மரம். அப்போ நம்மளுடைய தோலுக்கு, நம்ம உடம்புக்குள்ள கூடிய பூச்சி கொல்லி மருந்தாக சில வேப்ப மரம் வந்து செயல்படும். உடம்புல வயிற்றுல வந்து பூச்சினா கூட வேப்ப கொழுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து வேப்பஞ்சலை சாறு வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அப்படிலாம் சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ம பயங்கரமான ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட விஷயம்தான் இந்த வேப்ப மரம் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான விஷயத்தெல்லாம் நம்ம இழந்துட்டு எதை நோக்கி போக போகிறோம், எதை வந்து வச்சுட்டு வாழ போகிறோம்? அதனால வயநாட்டில் நடந்த பிரச்சனை போல் நடக்கக்கூடாது அப்படின்னா, இயற்கையின் தேசமாக போற்றப்பட்ட கேரளாவிலேயே அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, மக்கள் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இயற்கையை அதிகமாக நேசித்து அதனோடு உறவாடி வாழ வேண்டும். அப்படி வாழ்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். இன்னொன்று, இந்த கற்றாழை செடி இருக்கு இல்லையா, இந்த கற்றாழை செடியை வந்து இது போல் ஒரு தோப்புக்குள்ளே இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. தோப்புக்குள்ள இதெல்லாம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த கற்றாழை செடியில் இருக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இதை வந்து வணங்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வணங்கும் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இருக்கக்கூடிய முள்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த முள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரினத்தை, ஒரு ஆண் மகனை, ஒரு வீரனை வந்து வீட்டில் வச்சு வளர்க்கும் போது அதை மதிக்காமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்த மதிப்பாமல் இருக்கிறது வந்து கோபம் வருமா? அந்த மாதிரி நீங்கள் இதை மதித்து வணங்க வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியெல்லாம் போய் உங்கள் வீட்டை பாதுகாக்கும். இதே இதை நீங்கள் மதித்து வணங்கலை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு வந்து கொடுக்கும். பொதுவாக நிறைய வீட்டில் பிரச்சனை இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து இந்த கத்தாழை வந்து இருக்கும், நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கும். இந்த கத்தாழை எடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர்த்தோட பிரச்சனை வந்து குறையும்பாங்க. சில பெரிய பெரிய சாமியார் வீட்டில் இந்த கத்தாழை வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க அடிக்கடி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி மந்திரம் போட்டு வச்சுக்குவாங்க. சரி, இந்த கத்தாழையில் வந்து இருக்கக்கூடிய ஜெல்லு அப்படிங்கிறது ஸ்கின் பிரச்சனையை தீக்குது, தலை முடிக்கு வந்து நல்ல போஷாக கொடுக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வகுத்து குடல் இருக்கிற பிரச்சனையை தீக்குது, மலச்சிக்கலை வந்து தீக்குது, குடல் புண்ணை ஆற்றுது. அப்படி அத்தனை விஷயம் இருக்குதே. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அதை வளர்க்கக்கூடாது? ஆமாம், வளர்க்கலாம். வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா வீட்டுக்கு பின்புறமாக ஏதாவது தோட்டம் இருந்ததுன்னா அங்கே வளர்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. வீட்டு வாசலில் வளர்க்கும் போது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாராவது வளர்த்து பார்த்து அனுபவித்து உண்மையாக இருந்தால் இதை வந்து வெளிப்படுத்துங்க, சரிங்களா? அப்படி இந்த கத்தாழையில் ஒரு அற்புதம் வந்து நல்ல விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் கொஞ்சோண்டு கஷ்டம் விஷயம் இருக்கும்போது அந்த கொஞ்சோண்டு எந்த செடியை எந்த பக்கம் வளர்க்கணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தோட்டம், தோப்பு, துறவுல இந்த கத்தாழை வளர்க்கும் போது பிரச்சனை இல்லை. வீட்டில் வளர்க்கும் போது வீட்டுக்கு முன்வாசல் வளர்க்காமல் வீட்டுக்கு பின்னாடி வளர்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நன்மை. இல்லைன்னா ஒரு முறை வீட்டில் வரும்போது ஒரு பிரச்சனையோடய வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி கேள்விப்பட்டு அதை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல பல வீடுகளில் வந்து வீட்டு முன்னாடி வளர்த்த வீட்டில் பிரச்சனையோடு இருக்கிறாங்க. அதனால் இந்த கத்தாழை என்ன பண்ணுங்க, கவனமாக வளர்க்க தொடங்குங்க. கத்தாழையில் மருத்துவ குணம் இருக்குது. அந்த மருத்துவ குணங்கிறது நிறைய பேர்த்துக்கு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முடி கேசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கழிவில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கு கூட இந்த கத்தாழையில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவர்கள்லாம் மருந்துகளை எடுத்து கொடுப்பாங்க. இந்த கத்தாழை ஜூஸ் சாப்பிட சாப்பிட உடலில் வந்து தேவையில்லாத சூடு இருக்கு இல்லையா, அந்த சூடு தன்மை வந்து குறையும். எல்லாம் அளவோடு சாப்பிடணும், ரொம்ப சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அப்படி அளவோடு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கத்தாழையை உடச்சி உள்ள இருக்க ஜெல்லை வச்சு உடம்பு முழுக்க இயற்கையான சோப்பு போல் தேய்ச்சி குளிக்கலாம் குளிக்கலாம். அப்படி குளிக்க குளிக்க தேகம் வந்து அப்படியே பொன்னிறம் போல் மின்ன ஆரம்பிச்சிடும். பொன்னிறம் போல் மின்னா அப்போ தங்க மாதிரி ஆயிருமாப்பா, பொன்னிறம் போல் மின்னும் அப்படின்னு சொன்னேன். யாருடைய தேகம் எந்த கலர் இருக்குதோ அந்த கலர்லேயே பொன்னிறம் போல் மின்னதுக்கான வாய்ப்பு வந்துருக்கும். அதுக்கப்புறம் இந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது உங்களுக்கு நுரையீரலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. சாதாரண மூலிகை இல்லை, மிக அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை செடியை வந்து வளர்க்க வளர்க்க தேவையில்லாத கழிவுகள் ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகள்லாம் கூட வராது, சரிங்களா? அப்புறம் இந்த மூலிகை செடியை கூட கடிச்சு திங்கிறதுக்கு வெட்டுக்கிளி இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் அப்போ பார்த்து என்ன பண்ணணும், தூக்கி போட்டணும். இல்லைன்னா இலையை பூரா ஓட்ட ஓட்டையாக போட்டு வச்சிடும். இந்த கற்பூர இலையை எடுத்து நீங்கள் அப்பப்போ மோ நுகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான வாசனை இருக்கும். இந்த கற்பூர இலையை பிஞ்சு இலையை எடுத்து அப்படியே வாயில் போட்டு நீங்கள் மென்று என்ன பண்ணலாம், மென்று சாப்பிட்லாம். பிஞ்சு இலையை மென்று சாப்பிட்லாம். சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து கெடுதல் ஒன்றும் வராது, ஆரோக்கியம் தான் வரும். இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நன்மை நடக்கும். லேசாக தொடச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, துணுண்டு இலையை எடுத்து தெரியுதா உங்களுக்கு, துணி இலை எடுத்து அப்படியே மென்று போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிடும்போது உங்களுக்கு வாய் துர்நாற்றம் மட்டும் போகாமல் நுரையீரலுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இலையை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஓரளவுக்கு பெரிய இலையை எங்கேயோ ஏரோப்ளேன் போகுது.
இந்த இந்த மாதிரி இலையை எடுத்துகிட்டு நுகர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ நறுமணம் நல்லாயிருக்கும். இதை எடுத்து என்ன பண்ணலாம், இந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விடலாம். லேசாக கொஞ்சம் உடச்சி தொண்டைக்கிட்ட தேய்க்கலாம், நெஞ்சுக்கிட்ட தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா பாக்கெட்டில் இப்படி மடித்து வச்சுக்கலாம். இப்படி வைக்க வைக்க இந்த கற்பூரவள்ளி இலை வாசனை இருக்கு இல்லையா, அதை எடுத்து எடுத்து செய்ய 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 உங்களுக்கு வந்து நுரையீரல் இருக்கிற பிரச்சனையெல்லாம் குறைய தொடங்கும். இதனுடைய நறுமணமே உங்களுக்கு நுரையீரல் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு அற்புதமான மருந்து. இயற்கையே கொடுத்த ஒரு அற்புதமான உங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி செயல்படக்கூடிய ஒரு அற்புத சக்தி வந்து இந்த கற்பூரவள்ளி இலையில இருக்குது. சரிங்களா? இப்படி மூலிகைகளை அதிகமாக உள்ளடக்கி இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய இயற்கை. அந்த இயற்கை அன்னை என்ன பண்ணும்னா, நான் வளர வளர உன்னை வாழ வைக்கிறேன், நீ என்னை வாழ வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, என்னை அழிக்காமல் மட்டும் பார்த்துக்கொள் அப்படிங்கிறது தான் இந்த இயற்கை அன்னை வந்து சொல்லுது. அப்போ இந்த இயற்கை அன்னையை நம்ம அழிப்பதா அழிக்க வேண்டாமாங்கிறத யார் முடிவு பண்ணோம்? நாம தான் முடிவு பண்ணோம். தயவு செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். வயநாடில் நடந்தது போல ஒரு விஷயம் இங்கே நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் இயற்கையை பாதுகாக்கிறதுக்கான வேலையை செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். முடிஞ்சால் செய்யுங்க. ம் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிங்க.